இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2-3 இலை வந்து வச்சு ஒரே ஒரு இலையை வச்சு நம்ம சூப்பராக hair dye தாங்க ரெடி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, முடி வந்து எந்த அளவுக்கு வந்து கருப்பாகுதுன்னு சொல்லி காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறீங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஒயிட் ஹேரில் வந்து போட்டது எந்த அளவுக்கு வந்து நல்லா பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. ஒரே டைமில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாவே முடி வந்து இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும். இதை நான் போட்டு ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த hair dye வந்து ரெண்டாவது நாள் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முடி பாருங்கள், நல்ல ஒரு சைனிங்காக செமையாக இருக்குது. இந்த hair dye நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, தலையில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஆயில் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாவே நல்லா வெறும் தண்ணியில் குளிக்கிறப்ப அந்த கலர் வந்து நல்லா நீடிக்கும். ஒரு முறை வந்து போட்டாலே இப்படி இருக்குது. நீங்கள் 2 முறை வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா முடியெல்லாம் டோட்டலாக வந்து நல்லா கருப்பாயிரும். சரி, இப்போ வாங்க இந்த அளவுக்கு சில்கியாக முடி சூப்பராக கரு கருன்னு இருக்கிறதுக்கு என்ன hair dye அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு சூப்பரான இலையை வச்சு நம்ம hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை போட்ட செகண்டில் உங்கள் முடி வந்து கண்ணங்கரையேர்னு வந்து மாறிடுங்க, கறிக்கட்டை மாதிரி வந்து மாறிடும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டான ஒரு இலையை வச்சு சூப்பரான ஹெர்பல் hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக தலையில் அப்ளை பண்ணி கண்டிப்பாக 2 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து போடுறதுனால 2 மணி நேரம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலான தண்ணியில் வந்து குளிச்சிருங்க. உடனே முடி வந்து அப்படி கருப்பாக இருக்கும். ஒரு 2 முறை ட்ரை பண்ணிங்கனாவே ஃபுல் முடியும் வந்து நல்லா கருப்பாயிரும். இப்போ வாங்க என்ன இலை என்ன பொருள் வச்சு நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா sembaruthi இலை. sembaruthi இலை வந்து ஒத்த செம்பருத்தியாக வாங்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு அதுதான் நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. அதனால் நான் பாருங்கள் மொத்தமாக பறிச்சுட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நான் எல்லா ஹேர் டைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து sembaruthi இலை கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டால் முடி வந்து நல்லா வளர்ச்சியை கொடுக்கும். அதுக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைகளை மட்டுமே நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இந்த இலையில மட்டுமே எடுத்துக்கலாம். உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த மாதிரி ஒத்த செம்பருத்தியும் எடுத்துக்கணும். நம்மளுக்கு இந்த பூவையுமே சேர்த்து போட்டுடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, அதை வந்து போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலையை, இந்த மருதாணி இலையும் கொஞ்சம் வந்து ப்ரெஸ்ஸாக சேர்த்துக்கலாம். sembaruthi இலையை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவு மருதாணி இலை ப்ரெஸ்ஸாக வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே நான் அலசி வச்சுருக்கிறேன், அதனால் அப்படியே வந்து சேர்க்குறேன் நான். மருதாணி இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மருதாணி பவுட்ரு ஒரு 2-3 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா மருதாணி இலையும் செம்பருத்தியும் ரெண்டும் சேர்றப்போ நல்லா உங்களுக்கு வந்து முடி வந்து கருப்பாகும், நல்லா கலர் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுமே போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் காஃபி டிக்காசன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். காப்பியை நல்லா பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா டிக்காசன் கிடைக்கும். ஒரு 2 ஸ்பூன் வச்சு நம்ம காப்பி டிக்காசனை ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறுனதுக்கப்புறம் வந்து போட்டுக்கோங்க. இப்போது அரை டம்ளர் வந்து நம்ம இதில் சேர்த்துட்டோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு மீதியை வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா இப்போது நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைச்சாச்சு. இந்த பேஸ்ட்டை ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. மருதாணியும் செம்பருத்தி இலையும் நல்லா வந்து அந்த திப்பு திப்பாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா இது நம்ம வடிகட்ட போகிறது கிடையாது, அப்படியே நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஷாம்பு மாதிரி இருக்குது. இப்போ இதில் மீதி இருக்கிற இந்த காப்பி டிக்காசனை இதில் உள்ளே ஊற்றி நல்லா அலசிக்கோங்க. டீ டிக்காசன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து காப்பி தூள் வந்து போட்டு எடுத்திருக்கேன். டீ டிக்காசனாக இருந்ததுன்னா நல்லா 2 டீஸ்பூன் டீ தூள் போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக டிக்காசன் ஊற்றி தான் அரைக்கணும். அப்போ தான் அந்த கலர் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இந்த காப்பியோட நல்லா வந்து கலந்து விட்ருங்க. மருதாணியை நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு முடியும் நல்லா கருப்பாகும். செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துருக்கிறதுனால நல்லா முடி வந்து வளர்ச்சியை கொடுக்கும். நல்லா புது முடி வளர்றது வந்து நல்லா கருமையாக வளரும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சமாக நம்ம அந்த பேஸ்ட்டு பதம் வர வரைக்கும் நம்ம குக் பண்ண போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த காப்பி டிக்காசனும் அந்த பேஸ்ட்டும் நல்லா கலந்து வரணும். நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கலர் வந்து மாறி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கிடலாம். ஏன்னா அந்த காப்பியும் இந்த பேஸ்ட்டும் நல்லா கலக்கிறதுக்காக தான் கொஞ்சமாக நம்ம வந்து சூடு பண்ணி எடுக்க போகிறோம். இது அப்படியே கொதி வர வர என்ன ஆகும்னா நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். ஒரு கரும்பச்சை கலரில் வந்து மாறிடும். அதுவும் இரும்பு வாணலியில் போடுறப்போ நல்லாவே வந்து இந்த கடாயோட அயன் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அதனால் வந்து நல்லாவே கரு கருன்னு கருப்பு நிறமாக நல்லா சூப்பராக கலர் கிடைக்கும் நம்மளுக்கு.
பார்த்திங்கன்னா நல்லா ஷாம்பு மாதிரி கலர் வந்து திக்காக மாறிடுச்சு பாருங்கள். ஒரு ப்ரௌன் சைடு மாதிரி வந்து மாறிடுச்சு. இப்போ இந்த பக்குவம் வந்ததே நம்ம இறக்கிடலாம். ஏன்னா மருதாணி குளிர்ச்சின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சளி பிடிக்கிற பிரச்சனை வந்து இருக்காது, தலைவலி பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக தான். ஏன்னா நம்ம பச்சையாக மருதாணி வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி வந்து நம்ம சூடு பண்ணுறோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கீழே இறக்கிடலாம். இப்போது கீழே இறக்கி வச்சாச்சு. இதை நல்லா வந்து இறக்கி வச்சதுக்கப்புறம் கலந்து விட்டுருங்க. இந்த எந்த பொருளுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. முடி வந்து நல்லா கலராகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து பயன்படுத்திட்டு வரப்போ ஒரு 3 மாதத்துலேயே நல்ல நிரந்தரமான ஒரு கருமையான முடி கிடைக்கும். இது வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண முடியாதுங்க, ஓவர் நைட் வந்து வைக்கணும் நம்ம. அதனால் இதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சப்போஸ் உங்களுக்கு நல்லா ஒரிஜினலாக 1-2 முடி தான் வெள்ளை முடி இருக்குது, இப்போ தான் ஆரம்பிக்குதுன்னா இது கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னாவே நல்லா கரு கருன்னு பேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது கூட அவரி இலை பொடி 2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே எல்லா முடியும் டோட்டலாக ஒரு செகண்டில் கருப்பாயிரும். சப்போஸ் அவரி இலை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் அப்படியே காலையில் அப்ளை பண்ணலாம். இது காலையில் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள், அந்தளவுக்கு அருமையாக மாறி இருக்கும். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு மூடி வைங்க. ஓவர் நைட் இருக்கட்டும். நம்ம காலையில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த ஓவர் நைட் வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ வந்து கலர் எப்படி மாறி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்து நல்லா பச்சை கலரில் வந்து கலந்து வச்சோம். இப்போ என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு கருப்பாக மாறி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது கருப்பாக மாறுறது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் தலையில் போட்டிங்க அப்படின்னா போட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே டோட்டல் முடியும் நம்மளுக்கு வந்து சூப்பராக பிளாக் ஆயிரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் முடியும் அதே மாதிரி நல்லா க்ரோத் ஆகும், ரொம்ப சூப்பராக. இப்போ இதை எப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம முடியில் அப்ளை பண்ண போகிறோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து முடியை வகுந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எந்த மாதிரி ஒயிட் hair இருக்குன்ட்டு. எனக்கு இந்த உச்சந்தலையில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த இடத்துல காமிக்கிறேன். இதை அப்ளை பண்ணி குளிச்சதுக்கப்புறம் எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு நான் வீடியோவில் முன்னாடியே வந்து பின் பண்ணியிருப்பேன். அந்தளவுக்கு வந்து நல்லா கருமையாக மாறி இருக்கும் முடி எல்லாமே. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் நல்லா ஒரே ட்ரிப்லேயே வந்து நல்லா கருப்பாக இருக்கும். அது வந்து முன்னாடி வந்து அந்த வீடியோவில் பாருங்கள், நல்லா தெரியும். நல்லா சூப்பராக வந்து கரு கருன்னு மாறி இருக்குது. இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறதையும் நம்ம பார்த்துடலாம். ப்ரெஸ் இருந்துச்சு அப்படின்னா ப்ரெஸ்ஸில் பண்ணுங்கள், இல்லைன்னா கையில் பிடிக்கும். இருந்தாலும் நான் கையில் வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் கையிலேயே நான் அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஏன்னா இந்த இடத்துல தானே நம்மளுக்கு அதிகமாக இருக்குது, அதனால் நான் அந்த இடத்துல உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நான் இது அந்த லாஸ்ட் எண்டு வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி தலையில் சுத்தமாக இதே மாதிரி ஆயில் இருக்கக்கூடாது, அழுக்கு இல்லாமல் ஃபஸ்ட் நாள் வந்து நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் முடியில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்பாட்டை இந்த முடி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எந்த அளவுக்கு அருமையாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே முடியில் நல்லா கரு கருன்னு பிடிச்சிக்கும். சிக்கு எடுத்துக்கணும் கண்டிப்பாக. முடி இப்படி இருந்தால் தான் நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இந்த உச்சந்தலையில் இருக்கிறனால நான் அந்த நேரம் மட்டும் உங்களுக்கு நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். லைட்டாக முகத்தில் பட்டுச்சுன்னா அப்போவே தொடச்சி எடுத்துருங்க, ஏன்னா நல்லா பிளாக் ஆயிரும். கையே பாருங்கள் கருப்பாகும் கண்டிப்பாக வந்து. இங்கே பாருங்கள், முடியில் போட்டதுக்கப்புறம் பார்த்தாவே நல்லா கருப்பாக பிடிச்சிக்கும். டக்குன்னு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கையை வந்து கழுவிக்கணும். இந்த மாதிரி நல்லா ஊற விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம், ஃபஸ்ட் டைம் போடுறீங்களா இருந்தால் 2 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நல்லா வந்து சோப்பு எதுவுமே போடாதீங்க. போடாமல் வெறும் தண்ணியில் அலசுங்க. அலசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடியெல்லாம் டோட்டலாக கருப்பாக இருக்கும். மறுநாள் வந்து நல்லா ஆயில் வச்சுருங்க. ஆயில் வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து நீங்கள் சீயக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். ஆனால் ஒரு 2 நாளைக்கு வந்து தலைக்கு சீயக்காத்தூள் போடாதீங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து நல்லா பிடிச்சிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதோட ரிசல்ட் வந்து நான் வீடியோக்கு முன்னாடியே பின் பண்ணியிருப்பேன், அதையும் பாருங்கள். அடுத்த ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல வீடியோவில் நல்ல ஒரு ஹெர்பலான டையோடு நம்ம பார்க்கலாம். பாய்.